ஓம் சாந்தி.
மிக மிக சுவையாக இருக்குது. நன்றி நன்றி.
வணக்கம். satveega samayal என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். இன்று நாம் மசால் கடலை தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்க இருக்கிறோம். இதன் செய்முறையை விளக்குவதற்காக நம்மிடையே இணைந்துள்ளார் பிரம்மா குமாரி சகோதரி ராஜேஸ்வரி அவர்கள். இவர் கடந்த இருபத்தி ஏழு ஆண்டு காலமாக ராஜயோக தியானத்தை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். கடந்த இருபத்தி ஓரு ஆண்டு காலமாக தன்னை இந்த இறை சேவையில் முழுமையாக அர்ப்பணித்துள்ளார். நேயர்களே, உங்கள் அனைவரின் சார்பாக சகோதரி அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன். வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம் சிஸ்டர்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
சிஸ்டர், இன்னைக்கு நீங்க நேயர்களுக்காக புதுமையா என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
மசால் கடலை செய்யலான் இருக்கேன். அது எப்படி செய்யலாம், எவ்வளோ அளவு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன்.
மசாலா கடலை செய்ய தேவையான பொருட்கள்: பச்சை நிலக்கடலை இருநூற்றி ஐம்பது கிராம், கடலை மாவு இருநூறு கிராம், அரிசி மாவு இரண்டு டேபிள் ஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் இரண்டு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கரம் மசாலா அரை டீஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன், கேசரி பொடி தேவையான அளவு.
தேவையான ஐட்டம்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது, ஃபஸ்ட்டு வந்து நான் மசால் கடலையில் கடலை செய்வதற்கு கடலை தண்ணியில் வந்து கழுவிட்டு வச்சுருக்கிறேன். இரநூத்தி ஐம்பது கிராம் கடலை பண்ணுறதுக்கு. இது பச்சை நிலக்கடலை. இது பச்சை நிலக்கடலை செஞ்சால் தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதில் வந்து மாவு ஒட்டும். இதுக்கு தேவையானது இரநூறு கிராம் கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, இதுக்கு பேருக்கு தேவையான அளவுக்கு வந்து பெருஞ்சீரகம். நம்ம காரம் அதிகம் சாப்பிட்றோம்னா அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம போடணும். அடுத்து இது சும்மா வாசமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கரம் மசாலா வந்து இதை வச்சுருக்குறோம். சில டைமில் வந்து இதுக்கு கலர் வராமல் இருந்தது அப்படின்னா நம்ம கொஞ்சம் கேசரி பவுடர், சிகப்பு கலர் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுக்காக கேசரி கேசரி பவுடர் வந்து நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஈரம் பண்ணி நான் கடலை எடுத்து வச்சுருக்கேன். இதில் நல்லா ஒட்டணுன்றதுக்காக பெருஞ்சீரகம் நம்ம யூஸ் பண்ணுறோம். மாவில் போட்டால் கடலையில் ஒட்டாது, அதனால் ஈர கடலையிலேயும் பெருஞ்சீரகம் நம்ம போட்டுக்கிறணும்.
சிஸ்டர், இந்த கடலை எவ்வளோ நேரம் ஊறணும் சிஸ்டர்?
இதை கழுவிட்டு மட்டும் வச்சுருக்கேன், ஊற வைக்க ஊற வைக்கணும்னு இல்லை, கழுவி வச்சோன்னா தான் ஒட்டும் இப்போ மாவு. அதுக்காக கழுவிட்டு மட்டும்தான் வச்சுருக்கேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, எடுத்துட்டோம். நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கணும். கடலை மாவு ரெண்டு ஸ்பூன், அரிசி மாவு. அரிசி மாவு நம்ம எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கும். இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். ஏன்னா ஒவ்வொரு மிளகாத்தூளும் காரம் வந்து டிஃப்ரென்ஸாக இருக்குது, அதனால நான் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். பத்தலை அப்படின்னா மறுபடியும் நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. கரம் மசாலா வந்து ஒரு அரை டீஸ்பூன் இதில் போட்டுறணும்.
ம். இதில் போடக்கூடாதுங்க சிஸ்டர்.
இதுலேயும் போடலாம், அதில் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் க கலர் பவுடர் கூட நம்ம போட்டுக்கலாம், நல்லா சிகப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது நம்ம வச்சு சாப்பிட்றதுனால கருவேப்பிலை போடணும்னு இல்லை, இது எல்லாமே நம்ம மாவு தனியாக மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறணும்.
Okay sister.
எடுத்து வச்சுட்டு அடுத்து இந்த நிலக்கடலையில் அந்த மிக்ஸ் பண்ண மாவெல்லாம் நம்ம அப்படி தூவணும்.
ம். இதுக்கு பெருங்காயத்தூள் யூஸ் பண்ணலாங்களா சிஸ்டர்?
வாசத்துக்காக நம்ம தேவைப்பட்ட தேவைப்பட்டது அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் நான் வந்து யூஸ் பண்ணுறேன்.
ம்.
நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா டைஜஷனும் ஆகும் பெருங்காயத்தூள் போட்டோம்னா.
ம். இது செய்ய எவ்வளோ நேரம் ஆகும் சிஸ்டர்?
இது நம்ம இப்போ கால் கிலோ போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால இது ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே ஆகிடும்.
ம்.
இப்போ நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும்.
ம்.
இது நல்லா ஊறிடுச்சு நம்ம கழுவி வச்சனால.
ம்.
இந்த மாவை எடுத்து நம்ம தூவிக்கிறணும்.
தண்ணி ஊற்றாம நம்ம கலக்கணும்.
நான் தண்ணி வந்து இதில் ஊற்றக்கூடாது, தண்ணி வந்து தெளிக்கணும். தண்ணி ஊற்றுனோன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்துரும்.
ம். ம்.
கடைகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே தனித்தனியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா நிலக்கடலை. அதில் நல்லா மசால் ஒட்டி இருக்கும். அதனால் நம்ம இப்போ தண்ணி தெளிச்சுக்கலாம்.
ஒன்று இன்னொன்னோட சேராமல் இருக்கணும். அதுக்கு நம்ம வந்து அந்த மாதிரி நம்ம பிசைஞ்சுக்கிறணும்.
ம்.
இது கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் நம்ம போட்டோம்னா இன்னும் நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இதில் நான் போட்டுக்கிறேன்.
சிஸ்டர், ஞானம் என்றாலே புரிதல்னு சொல்லி சொல்றாங்க. அதுலேருந்து நம்ம என்ன சிஸ்டர் புரிஞ்சுக்கணும்?
ஞானம் என்றாலே புரிதல். நாம கூட கேள்விப்பட்டிருக்கலாம், புத்தருக்கு போதி மரத்தடியில் ஞானம் கிடைத்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஞானம் என்றாலே எக்ஸ்ட்ரா அறிவு அப்படின்னு சொல்லப்படுறது. ஞானம் புரிதல் அப்படின்னா தன்னை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், வீட்டில எல்லாம் கூட இவங்க என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படி நம்ம மற்றவங்கள வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். ஆனால் உண்மையிலே புரிதல் என்றாலே முதல்ல நாம் வந்து தன்னை நம்ம புரிஞ்சுக்கிறது, ரெண்டாவது இறைவன் யார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது. தியானத்துல கூட தன்னை பற்றியும் இறைவனை பற்றியும் புரிதல் இருக்கும்போது நம்ம வந்து எல்லாத்தையுமே, அதாவது நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொன்றின் மேலேயும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சக்தி என்பது நமக்கு கிடைக்கும்.
ம்.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, இப்போ நம்ம போடலாம்.
ம். இந்த மாதிரி ட்ரையாக தான் இருக்கணும்.
ட்ரையாக இருக்கணும். அளவாக நம்ம தண்ணி தெளிக்கணும், அப்போ தான் அது வரும்.
ம்.
பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டி இருக்கு மாவு.
ம்.
எவ்வளோ நம்ம பெசர்றோமோ கை வச்சு நம்ம இப்படி கலக்கக்கூடாது, பெசரணும். இப்படி விரல் பார்த்தீங்க அப்படின்னா விரல்ல வந்து பிசைஞ்சாதான் இப்போ ஒன்றுன்னா தனித்தனியாக வரும்.
ம். விரல் வச்சு. ம்.
எடுக்கிறப்பே ஒன்று ஒன்றா இருக்குது, அதனால் ஒன்று இன்னொன்னோட சேரலை.
ம். இது வெந்துருச்சாங்கிறதுக்கு பக்குவம் என்ன சிஸ்டர்?
எண்ணெய் வந்து நல்லா நுர அடங்கிரும். இப்போ நிறையா இருக்குது பாருங்கள், அதனால் இன்னும் வேகலை.
ம்.
ஏன்னா பச்சை நிலக்கடலை அப்படிங்கிறனால இது கொஞ்சம் டைம் ஆகும் வேகிறதுக்கு.
ம்.
அரை கிலோ யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இன்னும் அரை மணி நேரம் ஆகும் போட்டு எடுக்கிறதுக்கு.
ம்.
இது கால் கிலோ அப்படிங்கிறனால ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம போட்டு எடுத்துடலாம்.
ம்.
இந்த முக்கியமான பக்குவமே என்ன அப்படின்னா இதில் ஒன்றுன்னா வரணும்.
ஆ.
ஒன்று இன்னொன்னோட சேர்ந்துருச்சுன்னா பதத்து போயிடும், நம்ம மொறுமொறுன்னு சாப்பிட முடியாது.
ம்.
அது பிசைறதுல தான் இதோட டேஸ்ட்டு வந்து இருக்குது. இன்னொன்று நம்ம கரெக்டான அளவும் நம்ம போடணும்.
ம்.
ஒரு ரெண்டு மூணு டைம் நம்ம போட்டு பார்த்தா தான் வீட்டில் கூட நமக்கு இது வரும்.
ம்.
கருகியும் எடுக்கக்கூடாது, வேகாமையும் எடுக்கக்கூடாது.
ம்.
நம்ம இதில் ரொம்ப கவனமாக இருந்தால் தான் கரெக்டாக பார்த்து எடுக்க முடியும்.
ம்.
கொஞ்சம் மாவு பேசனில் இருக்கனால மறுபடியும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கிறேன். இன்னும் அந்த கடலையில் மாவு ஒட்டும்.
ம். ம். சிஸ்டர், இதுக்கு பச்சை கடலை தான் யூஸ் பண்ணுங்களா? வறுத்த கடலை யூஸ் பண்ணக்கூடாதுங்களா?
இது பச்சை கடலையில் யூஸ் பண்ணால் தான் நல்லா ஒட்டும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ம்.
வறுத்த கடலையில் இது செய்ய மாட்டாங்க, செஞ்சாலும் அந்தளவுக்கு டேஸ்ட்டு வராது.
ம்.
மாவும் அதில் வந்து வறுத்ததில் ஒட்டாது.
ஒட்டாது. ம்.
பச்சை கடலையில் தான் மசால் கடலையே செய்யணும்.
ம்.
இது கலர் வரல அப்படிங்கிறனால ஒன்றும் இல்லை, நமக்கு கலர் போடாட்டியும் நமக்கு நல்லது தான்.
ம்.
ஆனால் கலர் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக தான் கலர் போடுறோம்.
ஆ. ம்.
உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நம்ம கலர் போட வேண்டியதில்லை.
நுரை அடங்கிருச்சு, நான் எடுத்துட்றேன். எடுக்கும்போது நம்ம அடுப்பை நல்லா ஸ்லோ பண்ணிக்கணும். ஏன்னா எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா உள்ளே உள்ளது வெந்துகிட்டே இருக்கும், இங்கே உள்ளது கொஞ்சம் கலர் ரெண்டுமே வித்தியாசம் ஆயிரும்.
ம்.
அதனால் ஸ்லோ பண்ணிட்டு எடுக்கணும்.
ம்.
இந்த ஆயிலில் நம்ம வந்து திரும்ப வேறு எதுவும் பலகாரம் அதெல்லாம் செய்ய முடியாது. ஏன்னா இது கலர் வந்து மாறி இருக்கும்.
ம். ம்.
அதனால் நம்ம தோசை ஊற்றுறதுக்கோ அல்லது மற்ற எதுக்காவது நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறதுல ஒரு ரெண்டு நாளில் அதை யூஸ் பண்ணிடணும்.
ம். சிஸ்டர், இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குங்க சிஸ்டர். அதை நீக்கிறதுக்கான வழிமுறை தான் என்ன சிஸ்டர்?
இன்றைக்கி சூழ்நிலையில் நமக்கு இன்றைக்கி நிறைய, அதாவது சின்ன வயதுலேருந்து வயதானவங்க வரைக்கும் எல்லாருக்குள்ளேயுமே ஸ்ட்ரெஸ் வந்துருக்கு. அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து விடுபடணும் அப்படின்னா முதல்ல நாம் தியானம் கூட அதுக்கு ரொம்ப நல்ல மருந்து அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
சொல்லுவாங்க மெடிடேஷன் அஸ் அ மெடிசன் அப்படின்னு.
ம்.
இப்போ எந்த ஒரு நோய்க்குமே மருந்து இல்லாமல் அதை குணப்படுத்த முடியலை. மருந்து சாப்பிட்டு தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதை குணப்படுத்துகிறோம்.
ம்.
அதுபோல் இந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து விடுபடணும் அப்படின்னா கூட இதுக்கு வந்து இந்த ராஜயோக கல்வி அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது.
ம்.
அதை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஸ்ட்ரெஸ்லேருந்து நம்ம விடுபட்டுறலாம். இது வெந்துட்டு இருக்கிறதுக்கும் இதுக்கும் பாருங்கள் கலர் நிறைய வித்தியாசமாக இருக்குது.
ம்.
இது நுர அடங்கவும் இதை எடுக்கணும்.
ம்.
சூடாக இருக்கிறனால வேகாத மாதிரி இருக்கும்.
ம்.
இன்னைக்கு விட அதை இன்னும் ஒரு நாள் வச்சு சாப்பிட்றோம் அல்லது ஒரு மணி நேரம் கழித்து நம்ம சாப்பிட்றோம்னா இதோட டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
சிஸ்டர், இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்து நேயர்களுக்காக வீட்டிலே மொறுமொறுன்னு மசால்களை எப்படி செய்யணுங்கிறத செஞ்சு காமிச்சதற்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம் சிஸ்டர். ஓம் சாந்தி.
மசாலா கடலை செய்முறை: வேர்க்கடலையை தண்ணீரில் நன்கு கழுவி எடுத்துக்கொள்ளவும். வாணலியை அடுப்பில் வைத்து எண்ணெய் ஊற்றி எண்ணெயை காய வைக்கவும். ஒரு பாத்திரத்தில் கழுவிய வேர்க்கடலையை போட்டு அதனுடன் சோம்பு சேர்த்து வேர்க்கடலையும் கலந்து விடவும். பின் கேசரி பொடியை சேர்த்து கலந்து வைத்து கொள்ளவும். மற்றொரு பாத்திரத்தில் கடலை மாவு, அரிசி மாவு, மிளகாய்த்தூள், உப்பு மற்றும் பெருங்காயத்தூள் ஆகியவற்றை சேர்த்து நன்கு கலந்துவிடவும். பின் அந்த மாவை கடலையுடன் சேர்த்து சிறிதளவு தண்ணீர் தெளித்து மாவு கடலையுடன் ஒட்டும்படி நன்கு பிசையவும்.
எண்ணெய் காய்ந்தவுடன் பிசைந்த வேர்க்கடலையை எண்ணெயில் உதிர்த்து போடவும். நுரை அடங்கி கடலை நன்கு வெந்து வந்தவுடன் அடுப்பை குறைத்துவிட்டு வேர்க்கடலையை எடுத்துவிடவும். இப்போது மொறுமொறுவென மாலை நேர தின்பண்டமாக சாப்பிடக்கூடிய மசாலா கடலை தயார்.
என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? சகோதரி அவர்கள் இன்று மொறு மொறுன்னு மசால்களை வீட்டிலே எப்படி செய்யணுங்கிறத செஞ்சு காமிச்சாங்க. அவங்க சொன்ன ஒவ்வொரு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, குழந்தைகள் எல்லாத்துக்கும் இதை நீங்க செஞ்சு கொடுங்க. இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.